ரவி, என்னடா இது?
ஆ, காம்படிஷன் பெயிண்டிங்டா.
அட, எந்த பெயிண்டிங்கா இருந்தாலும் என்கிட்ட காட்டுவ, காம்படிஷன் பெயிண்டிங்கை காட்டவே இல்லை.
ஐடியா கொடுத்தது ஒருத்தர், முதல்ல அவங்களுக்கு காட்டலாம் தான்.
அந்த idea sponsored by who?
Aha,
Sasi. சசிடா.
சசியா? ஓ, சசிரேகா என்கிற சசி. ஐயோ அங்குள் அங்குள் அங்குள், இந்த பெயிண்டிங் யாருக்கு தெரியுமா?
யாருதுரா?
அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்துச்சே.
ஓ, நிம்மியா?
போயா டம்மி, நிம்மி கூடவே ஒரு பொண்ணு எல்லா பெயிண்டையும் உத்து உத்து பார்த்துட்டு இருந்ததே, அந்த பொண்ணு. அந்த பொண்ணு என்னையா நீ வீட்டுக்கு யார் வராங்க யார் போறாங்கன்னு ஒன்னும் ஞாபகம் வச்சுக்காத.
எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, உனக்கு இது மட்டும் தானே வேலை?
அனாவசியமா வேலையை பத்தி பேசாத. சி மூளை கெடுத்துட்டான்டா. டே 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 ரவி ரவி ரவி, இங்க பாரு, நம்ம ரூம்ல நம்ம 3 பேர் மட்டும் தான் இருக்கோம். நமக்கு இந்த சீக்கிரம் ரகசியம் எல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு தடவை நான் உதவாங்கின விஷயத்தை நீங்க 2 பேரும் நோண்டி நோண்டி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அந்த மாதிரி தான் இதுவும். சொல்லு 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 கமா. ஓ அங்குள், என்ன ஏன் பண்றாங்க?
பிரஷ்ஷை க்ளீன் பண்றேன்.
இந்த ஜென்மத்துல நீ பிரஷ் க்ளீன் பண்ணி தான் இருப்ப, பெயிண்டிங்கா பண்ண மாட்டேன். இந்த பக்கம் வா, முக்கியமான மேட்டர் ஓடிட்டு இருக்கு, என்ன என்ன கேளு.
என்னடா நடந்துச்சு?
ஆ, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா உடனே சொல்லுவானா? டேய் ரவி ரவி சொல்றா சொல்றா, டேய் கமாண்டா கமாண்டா மச்சான். டேய்
ஐ மீன் லவ்டா.
என் நண்பன் லவ்ல விழுந்துட்டான். I am with Nimmi. N friend சசியை love பண்றான். ஏ ஏ ஏ ஏ ஜாலி ஜாலி.
டேய், லவ்ங்கிறது பன்றி காய்ச்சல் மாதிரி. நீ அவனுக்கு கொடுத்த, எனக்கு கொடுத்துறாத, நான் தாங்க மாட்டேன்.
உனக்கு ஏஜும் பார் ஆயிடுச்சு, உன் பாருக்கும் ஏஜ் ஆயிடுச்சு. உனக்கு 2 ஃபங்க்ஷன் ஒரே நேரத்துல, மேரேஜ் கம் சஷ்டி பூர்த்தி.
என்னடா ஜர்க் கொடுக்குற? நமச்சல் எடுத்தது சொரிஞ்ச, உன்னை பயமுறுத்திட்டேனா?
ஆ சொரிஞ்சியா?
Economics has a vital role in the present day economy. The major portions in economy
ஏய், என்னடி யோசிக்கிற?
Ravi அந்த பெயிண்டிங்கை ஃபினிஷ் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
depends on production, supply and demand.
ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாமா?
அதை தவிர உனக்கு வேற டாபிக்கே இல்லையா?
Every country depends on
நீ அவ லெவல்ல விழுந்துட்டு போல இருக்க.
ஏய், என்ன நீ என்னென்னமோ பேசிட்டு இருக்க?
these three major factors, whether it is a
It's only friendship.
No doubt.
developing country or developed country or a third world
No doubt.
சரி எழுது, அப்புறம் அதை பாத்துக்கலாம்.
country. But the major factors affecting the supply and demand and production are raw materials, skilled labor, funds and proper machinery.
காட்டு, அதை வேற மறைச்சுக்கிட்டு.
One should always Sasirekha.
ஆ,
அம்மா சசிரேகா, உன் வீட்ல இருந்து யாரோ வந்திருக்காங்கம்மா,
யார் வந்திருப்பா?
போயிட்டு சீக்கிரம் வாம்மா.
போ.
So law of diminishing utility.
Hi.
நீங்களா? ஊர்ல இருந்து யாரோ வந்ததா சொன்னாங்க.
விமன்ஸ் காலேஜில் கூப்பிட மாட்டாங்கன்னு அப்படி சொன்னேன். Anyway, this is for you. உனக்காக.
எனக்காக?
அதாவது இந்த பெயிண்டிங் பேர் உனக்காக.
பேரு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஓப்பன் பண்ணி பெயிண்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நான் எங்க ஓபன் பண்ணணும்?
எனக்கு இந்த ஐடியா கொடுத்தது நீங்கள் தான். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரிய வேண்டாம்.
வெரி நைஸ், ரொம்ப நல்லா இருக்குங்க.
நிஜமா நல்லா இருக்கா?
நிஜமாவே நல்லா இருக்கு.
No doubt.
No doubt.
அப்போ நீங்களே எடுத்துக்கங்க.
நானா காம்படிஷனுக்கு அனுப்பலையா?
உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, அது போதும். உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ இதை நீங்களே வச்சுக்கோங்க.
நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு பர்பஸ்க்காக பெயிண்ட் பண்ணீங்க. உங்களுக்கு டெஃபினட்டா பிரைஸ் கிடைக்கும். I'm really confident. இந்தாங்க அனுப்புங்க.
சரி, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நான் ட்ரை பண்ணுறேன்.
All the best.
Thank you.
Rum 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 rum.
என்கிட்ட
Uncle, இது எனக்கே பத்தாதே, இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்கிட்ட
அங்கிள், நீங்க சரக்கு அடிச்சா சாப்பிட மாட்டீங்க. சாப்பிடாம இருந்து உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? நான் போய் சாப்பிட வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னடா சொல்ற?
விஷயம் என்னன்னா, நாளான்னைக்கு day after tomorrow Valentine's Day வருது. அது லவ்வர்ஸுக்கு முக்கியமான நாள். அது உனக்கு தெரியாது விட்டுரு. என் நிம்மிக்கு கிஃப்ட் வாங்கி தரேன்னு நான் வாக்கு விட்டேன். அதுக்காக நான் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ என்ன விஷயம்னா, எனக்கு ஒரு 2000 ரூபா மட்டும் குறையுது.
நீ இப்படி எல்லாம் கேட்பேன்னு தெரிஞ்சுதான் கையில இருந்த காசெல்லாம் பேங்க்ல போட்டுட்டு சரக்குக்கு மட்டும் கொஞ்சம் பணம் எடுத்துட்டு வந்தேன்.
ஐயோ அங்கிள், என்ன எப்படி பேசுற? நீ கொடுக்காம எனக்கு ரோட்ல போற நான் பணம் கொடுப்பான்? மனுஷன் மாதிரி பேசியா?
நீ ஒண்ணு பண்ணு, ரவி கிட்ட போய் கேளு.
ஐயோ வேணாப்பா, கேட்டோன்னா டமால் அடிச்சிருவான். அவன்கிட்ட நான் பணம் கேட்கறதுக்கு சும்மா இருந்துடலாம். நீ இருந்தா கூட, இல்லைன்னா ஆள விடு.
கிஃப்ட் யாருக்கு?
நிம்மிக்கு தான் அங்கிள்.
அப்பா அவகிட்டயே கேளு.
என்ன பேசுற நீ? என்ன பேசுற நீ? அவகிட்ட பணத்தை வாங்கி அவளுக்கே கிஃப்ட் கொடுப்பாங்களா? லூசு. இப்போ நீ தரியா இல்லையா?
நான் தான் இல்லைன்னு சொல்றேன்ல.
இப்படி முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
சொல்ல விட்டா தானடா.
என்ன சொல்ல விட்டாதானே? எப்ப பார்த்தாலும் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லி என்ன நம்ப வச்சிட்டேன். பணம் இல்லைன்னா எதுக்கே பில்டப் கொடுக்குற?
உன்னை கஷ்டப்படுத்திட்டேனா?
என்ன என்னமோ கஷ்டப்படுத்திட்டோன்னு கேள்வி கேட்கற. உங்களுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். கடைசியில உங்க ஜட்டி வரைக்கும் தோச்சு போட்டுருக்கேன்டா. அதெல்லாம் மறந்து பேசுறியா எப்படி? உங்களுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். ஏதோ ஒரு 2000 தானே கேட்டேன், கொடுக்கலாம்ல.
ஹலோ.
ஹலோ, நான் தாங்க சசி பேசுறேன்.
ஓ ஹாய், நீங்களா? சொல்லுங்க.
அதாங்க காம்படிஷனுக்கு அப்ளை என்ட்ரி பண்ணீங்க இல்லையா, அது என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேங்க.
அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகுங்க.
ஓ அப்படியா, எனக்கு தெரியாதுங்க.
It's okay. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
நான் ஹாஸ்டல்ல இருக்கேன். சாப்பாடை பத்தி கேட்காதீங்க. எங்க ஹாஸ்டல் சாப்பாடு அவ்வளோ மோசமா இருக்கும், சாப்பிடவே முடியாது.
ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ண முடியுங்களா?
ஆ பண்றேன். ஆ எதுக்கு
வந்து சொல்கிறேன்.
வந்த? ஐயோ ஹலோ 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 ஹலோ, என்னங்க தெரியாம ஃபோன் பண்ணிட்டேன். நிமி.
டே சண்டி, வாடா, வேலை இருக்கு.
இப்போதான் கத்தி கத்தி டங்கு இருக்கு. இது பண்ணி மாட்டேன். எங்க
நிம்மியோட ஹாஸ்டலுக்குடா. வா வா வா, வேலை இருக்கு, வா வா.
நிம்மியா? அங்கிள், நான் என் மேல சத்தியமா சொல்றேன் அங்கிள், அங்க போனா கன்ஃபார்மா அடி உண்டு. ப்ளீஸ் கருணை காட்டுங்களேன்.
இதெல்லாம் அவன்கிட்ட சொல்லு.
அது இல்ல அங்கிள், இப்ப அவன் இருக்கிற நிலைமையில நான் எது சொன்னாலும் காதுல வாங்க மாட்டான். அவனுக்கு நீ நானும் ஒண்ணுதான். ஏதோ கம்பெனிக்காக கூட்டு போறான்.
ஆ
அவனுக்கு அட்ரஸ் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த ராஜ்பவன் ரோடு இருக்குதுல்ல, அங்க இருந்து ரைட் திரும்பணும்னா அந்த பிரிட்ஜ் ஏறணும்னா லெஃப்ட் சைடுல ஒரு பெரிய பில்டிங் இருக்குல்ல, அதான் அந்த ஹாஸ்டல்.
ஆ ம் ம் ஓ, உனக்கு அட்ரஸ் தெரியும்ல?
தெரிஞ்சுட்டு போயிடுவாங்க. எனக்கு தெரியுமே.
அப்ப அவன் கூட போ.
டேய் சண்டி, நீ வரியா இல்லையா?
ஆ ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேன் இரு. இந்த அங்கிள் தனியா வச்சு நாட்டு. உனக்கு வாந்தி வரும் பார்.
டேய் டேய் ரவி, இப்போ கூட ஒன்று கெட்டு போயிடல, இப்படியே போயிடலாம் வாடா. டேய் டேய், இப்போதான்டா நான் அடி வாங்கினேன்.
டேய் வாய் மூடிட்டு வாடா.
வாயை மூடுறதா? டேய் வாயை குழப்பிடுவாங்கடா. இங்க இருக்கிற பொண்ணுங்களை பத்தி உனக்கு தெரியாது, கும்பல்ல குனிய வச்சு கும்பிடுவாங்கடா. டேய் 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 டேய், இவ பிரியாணி சாப்பிட்றதுக்கு நான் அடி வாங்கணுமா? சொன்னா கேளுடா. டேய் டேய், அந்த வார்டனுக்கு என் மூஞ்சி ஞாபகம் இருக்குடா. டேய் ரவி, சொன்னா கேளுடா, காதுல வாங்காம போறியே.
டேய் வாடா.
எதுக்கு நான் வரல, நீ போ போடா, நான் இங்கே இருக்கேன்.
வாடாண்ணா. வாடா லூஸ்.
வந்துட்டீங்களா? யாரும் பார்க்கலல்ல?
இல்ல என்னங்க தட்டன்னு திறந்துட்டீங்க, என்ன அவ்வளோ பசியில் இருக்கீங்களா?
அதெல்லாம் இல்லைங்க, நீங்க ஃபோன் பண்ணதுல இருந்து ஒரே டென்ஷன். அப்ப இருந்து டோர் கிட்டே தான் இருக்கேன். எங்க வார்டனை பத்தி உங்களுக்கு தெரியாதுங்க, சிட்டிக்கு நல்லா தெரியும். நீங்க எதுக்குங்க ரிஸ்க் எடுத்துக்கிட்டு?
இதில் என்னங்க ரிஸ்க் இருக்கு? நீங்கள் சாப்பாடு பிடிக்கல, நீங்கள் எனக்கு மனசு சரியில்லை, ப்ளீஸ் வாங்கிக்கிங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்க கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிட்டா நல்லது, வார்டன் வந்துருவாங்க.
அந்த டென்ஷனே உங்களுக்கு வேண்டாம், எனக்கு ஒன்றும் ஆகாது. Okay bye, good night.
ஆ, ஜாக்கிரதைங்க, யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி சீக்கிரம் போயிடுங்க.
எல்லாம் தின்னுட்டு தூங்குறானுங்க போல இருக்க. போனவன் சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும், உத வாங்காம தப்பிக்கலாம். ஏ ரவி மாமா,
என்ன மறுபடியும் இங்க வந்துட்டியா? என்ன திரும்ப திரும்ப இங்கே சுத்துற?
ப்ராமிஸாங்க, இந்த தடவை நான் எனக்காக வரல, ஜஸ்ட் கைட்லைனுக்காக தான். எங்க ரவிக்கு வழி காட்டினேன், அவ்வளோதான்.
ரவியா? அவன் யாரு?
என்ன மேடம் ரவியே தெரியாதா? நல்லா தாடி வச்சிருப்பான், எக்ஸசைஸ் பாடி, கும்முன்னு இருப்பான் ஆளு. பெயிண்டிங் கூட பண்ணுவானே. ஐயோ உங்களுக்கு விஷயம் தெரியல போல இருக்கு. இந்த 102ல ஹெட்லைட் மாதிரி கண்ணு வச்சுட்டு அப்படி இப்படி பார்த்துட்டே இருப்பாள் ஒரு பொண்ணு, நம்ம நிம்மியோட ஃப்ரெண்டு மேடம்.
ஆ,
அந்த பொண்ணுக்கும் நம்ம ஆளு ரவிக்கும் அதான் அதான் மேலதான் இருக்கான்.
அப்ப அவன் மேல இருக்கானா?
ஆனா என்ன பண்றான்னு எனக்கு தெரியாதுங்க.
ரொம்ப நெளியாத, வா
சந்தேகமா இருந்தா நீங்களே போய் பாருங்க போங்க.
வாடா.
டாவா வார்டன் என்ன சட்டையை பிடிக்கிறீங்க?
அன்னைக்கு தான் சரியா வாங்கினேல, அப்பவும் உனக்கு புத்தி வரல?
எனக்கு வந்துருச்சு, அவனுக்கு வரலையே.
வாடா, இன்னைக்கு உன் கதையை நான் முடிக்கிறேன்.
டே ரவி, இருங்க மேடம்.
சசி, சசி,
டே ரவி, நான் இங்க கும்பல்ல மாட்டிக்கிட்டேன், சீக்கிரமா வெளிய வா.
யாரா இருக்கா உள்ள?
இருங்க மேடம், வருவாங்க சும்மா. அது பாத்தீங்களா?
Hello madam.
ஏமா உள்ள வேற யாராவது இருக்காங்களா?
இல்ல மேடம்.
என்னம்மா ரவி வந்தா நம்ம பிரியாணியோட ஒன்று கொடுக்கறதுக்கு
யார் இது ரவி?
நீ தள்ளு.
எங்க அவன்? மேடம் இல்ல மேடம், இங்க தான் வந்தான்.
ம், பாருடா, நல்லா பாரு.
ரவி ரவி, என்ன மேடம் பாத்ரூம் இருக்கானா?
இல்ல.
அடச்சி வெளி போ.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
என்ன கேட்க போற?
கொஞ்சம் இருங்க வரேன். எங்க நம்ம ரவி இங்க உங்களுக்கு பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தான்.
யாருங்க ரவி? எனக்கு தெரியாது, ப்ராமிஸா தெரியாது.
ஐயோ போய் சொல்ற அந்த பொண்ணு. ஏய் இங்க வா, இங்க பாத்தியா, அவன் வந்து கூட இந்த பொண்ணு வரல, நீ எவ்வளவு அழகா மேனேஜ் பண்றா. நீ இருக்கியே, நான் வரலன்னா கூட வந்துட்டார் வந்துட்டார்னு மாட்டி விட்டேன்.
ம், என்கிட்ட பதில் சொல்லாம அங்க என்ன பேச்சு?
நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? நாம இப்ப டியூட்டியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், டியூட்டியை பத்தி. நீங்க என்னங்க பண்றீங்க?
வார்டனா டியூட்டியை பாக்குறீங்களா?
ம்.
பொண்ணுங்கள்லாம் வந்துட்டாங்களா, பொண்ணுங்களாம் சாப்பிட்டாங்களா, பொண்ணுங்களாம் தூங்கிட்டாங்களா, இந்த மாதிரி வேலை தானே பாக்குறீங்க. நானும் அப்படிதான் ரவி பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்பேன். அவன் எங்க இருக்கான், அவன் எங்க போறான், அவனை எங்க இருந்து கூட்டிட்டு வரணும், அவன் என்ன வேலை செய்யணும், இது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு இருக்கேன். அங்க என் வேலையை நான் பாக்குறேன், இங்க உங்க வேலை நீங்க பாக்குறீங்க. உங்க வேலை உங்களுக்கு, என் வேலை எனக்கு. இல்ல இந்த முண்டக்கணிக்காக நீங்களும் அந்த தாடிக்காரனுக்காக நானும், நாம எதுக்கு அனாவசியமா சண்டை போட்டுக்கணும்ன்றேன். இனிமே நீங்களும் நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கணும், சரியா? அதான் நல்லா யோசனை பண்ணுங்க. Think about it. வாங்குற பணத்துக்கு கடமையில இருந்து மீறவே கூடாது. நீங்க அலர்ட்டா இருக்கணும்.
அப்பா தலைவலி, எங்க போனா இவன்? வாட்ச்மேன், அந்த பைத்தியக்காரனை விட இதோ வரேன்.
பைத்தியக்காரனா பொடி போட்டா கோழி.
என்ன மச்சான், கல்யாணத்துக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே வரலாம்ல?
வரலாம் தான், ஆனா அந்த 10 நாளைக்கு உங்க தங்கச்சியை யார் மேய்க்கிறது?
என்ன சொல்ற நீ? என் தங்கச்சி என்ன பண்ணா?
அதை ஏன் கேக்குறீங்க மச்சான்? கொஞ்சம் விட்டா கல்யாணத்துக்கு செஞ்ச சாப்பாட்டையே அபேஸ் பண்ணிடுவா.
ஆ போதும் நிறுத்துங்க. பாருங்க நான் எப்படி கிண்டல் பண்றான்னு.
அட ஹார்ட் பேஷண்டாச்சே, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றேன்டி.
மச்சான், நீ மாறவே இல்லை.
எங்க மாறுறது? உங்க தங்கச்சியை மாத்துறதுக்கே இந்த ஜென்மம் பத்தாது போல இருக்கே.
ஏன் என்ன மாத்தணும்? சும்மா இருக்க முடியலையா?
ஏ மரியாதை மரியாதை, நான் என்ன இருந்தாலும் இந்த வீட்டு மாப்பிள்ள.
ஆ
ஆஹாஹா, கல்யாணம் ஆகி 30 வருஷம் ஆச்சு, இன்னும் மாப்பிள்ளை முறுக்கு போல பாத்தீங்களா? ஐயா, நாளைக்கு உங்க புள்ளதான் இந்த வீட்டு மருமகன்.
ஹாய்.
அத்தை
அதோ என் மருமக கூட வந்துட்டா பார். என்னம்மா சசி, நல்லா இருக்கியா? இந்தா இத சாப்பிடு. என்னடி கல்யாண பொண்ணு ஒரு கலையே இல்லாம இருக்கா?
நல்லா இருக்கீங்களா?
ஆ மாப்பிள்ள, உன் படிப்பு எவ்வளோ தூரம் இருக்கு? சசி இன்னும் படிச்சிட்டு இருக்கா.
அட படிக்கட்டும் மாமா, இதுவாவது வளரும்.
அது இருக்கட்டும், உன் படிப்பு எவ்வளோ தூரம் இருக்கு?
இன்னும் என்ன, ஒரு வருஷத்துல MBBS முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ். அது நோ நோ நோ, முதல்ல ப்ராக்டிஸ், அப்புறம் தான் கல்யாணம்.
அப்புறம் என்ன, கல்யாணம் தான்.
இல்லை மாப்பிள்ள, முதல்ல கல்யாணம் அப்புறம் பிராக்டிஸ்.
மாமா, இன்னும் நீங்கள் சுருட்டு பழக்கத்தை விடலையா? Smoking is injurious to health. எந்த இல்லை இது? அப்படி ஏய் எந்த இல்லடா.
வாங்கிக்க மாப்பிள்ள, அவன் எந்த பொருளையாவது யாருக்காவது கொடுத்தானா அது அவங்க பொருளாக தான் இருக்கும். அவன் கொடுக்குறான்னா அது உன் பொருள் தான். நீ வேண்டான்னாலும் விட மாட்டான். சரி எழுந்துருங்க, போய் குளிங்க.
வாடா.
Smoking is injurious to health. Tin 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 tin.
நான் சொன்னது உனக்கு இல்லை, இதுக்கும் கொஞ்சம் வேலை கொடு.
ஐயோ, திருட திருட, யாராவது வாங்க, திருட, சீக்கிரம் யாராவது வாங்களே.
ஐயோ திருட இல்ல, கத்தாதம்மா அம்மா, கத்தாத. ஐயோ இதோ வந்துடும் உங்களுக்கு.
ஏய் ஓடாத, ஐயோ சீக்கிரம் வாங்கடா. என்னாச்சு?
ஐயோ கத்துறான் அம்மா, கத்தாதம்மா, நீ வேற கீச்ச போறான் என்ன.
திருட, ஐயோ வேகமா வாங்க, யாராவது ஓடி வாங்க, திருட வந்துட்டாங்க.
ஐயோ ஐயோ விசில் அடிக்கிறானுங்க, மாட்டின எல்லாரும் வரானுங்க. ஐயோ போச்சு.
ஏய்
தலை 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 தலை.
ஏய் சீக்கிரம், ஐயோ
சோ சைலன்ஸ். நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க, இது சிக்கன் பிரியாணி.
ஆ தள்ளு. என்ன சத்தம் இங்க?
உள்ள வந்தா?
யார் இவன்?
ஒரு நிமிஷமா, இவங்க யாரு பெருசா இருக்காங்க? வணக்கம்மா.
எப்படி வந்த?
செவரேறி குதிச்சு.
எதுக்கு வந்த?
அதாங்க சொன்னேன், சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன்.
என்ன நீ சம்பந்தம் இல்லாம பேசுற, திருட்டு பயல.
அது சம்மந்தம்லாம் இருக்குங்க, சம்மந்தம் இல்லாமல பிரியாணிலாம் வாங்கிட்டு வருவேன். இப்போ சிக்கனுக்கு பிரியாணிக்கு சம்மந்தம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஹாஸ்டல்ல ஃபுட்டு சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் வந்தது, அதுக்காக தான் நான் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு வேணுமா?
வாய மூடுறா.
ஐயோ
சரியான சூடு கையா இருக்கீங்க.
ஐயோ, எப்படி மாட்டினா? நிமி நிமி,
எந்த ஊர்ரா உனக்கு?
பாகிஸ்தான்.
எங்க இருந்து வர?
இவன் திருட வந்தான், நான் தான் புடிச்சு கொடுத்தேன்.
எல்லாம் இந்த ஊர் தான்மா.
மரியாதையா பதில் சொல்லுடா.
இது பதில் இல்லையா?
மூஞ்ச பாரு, புடிச்சு கொடுத்தானா?
என்னடா முழிக்கிற?
அது என் சிட்டி.
என் மொழியே அவ்வளவுதாம்மா. ஆமா, இப்ப நான் என்ன தப்பு பண்ணேன்னு எல்லாம் சுத்தி நின்னு என்ன கலாய்க்கிறீங்க?
ஐயோ நிமி, நிஜமா எனக்கு தெரியாது, கொஞ்சம் இரு, நானே சொல்லிடுறேன்.
அக்கா நான் சொல்றது நம்புங்கக்கா.
ஏய், எங்க இருந்துடா வர்ற?
அக்கா நான் இந்த ஊர் தான்க்கா, வடனக்கா, சத்தியமா சொல்றேக்கா.
யாரா பிரியாணி கேட்டது?
சொல்லிடுறேன்க்கா. சொல்லிடவா? ஓ சொல்ல மாட்டேன். அம்மா அண்ணா லட்டி எல்லாம் வாங்காதீங்க.
டேய் சொல்லு.
நிம்மி, என்னால் அடியெல்லாம் தாங்க முடியாது. நான் உண்மையை சொல்லிடுறேன். This is Nimmi. நான் 2 வருஷமா லவ் பண்றேன். இவ்வளோ கட்டிக்கு போறேன். அவளுக்கு தான் பிரியாணி.
அவன் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஓ
நோ மேடம், ப்ராமிஸ். இவ யாருன்னு எனக்கு தெரியாது.
என்ன தெரியாதா?
ஆஹா தெரியாது.
நாம சுத்தின பீச் பார்க் எல்லாத்தையும் மறந்துட்டியா?
ஏய், தெரியாதுன்னு சொல்றேன்ல.
ஐயோ அக்கா, லேடிஸை நம்பவே கூடாதுக்கா. இன்னைக்கு என்ன தெரியலன்னா நாளைக்கு உங்களையே தெரியலன்னு சொல்லிடுவா. ஐயோ புடிய வச்சு அடிக்கிறாங்க.
என்னடா சொன்ன?
போடுங்க நல்லா. ஏய், கொஞ்சம் வழி விடு, நான் ரெண்டு போடணும்.
பெண்களே மன்னிச்சிருக்க என்ன.
சிட்டி சிட்டி, கொஞ்சம் எழுந்துடுறா.
ஏன் எங்களை வெறுப்பேத்துறீங்க காலங்காத்தால? என் உடம்பெல்லாம் வலிக்குது.
பாக்கெட்ல கை வச்சதுமே என் நெஞ்சு பக்குன்னு ஆயிடுச்சு.
உங்களுக்கு பக்கம் ஆச்சுன்னா அடுத்த தூக்கத்தை கெடுப்பீங்களா? எல்லாம் மத்தியானம் பாத்துக்கலாம் போங்க.
மத்தியானமாவது சொல்லுவியா?
இப்ப என்ன தெலுங்குலையா சொன்ன உங்ககிட்ட?
சாரி, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்க.
டேய் சிட்டு, காஃபி.
என்னத்த காஃபி? சிட்டிக்கு பாடி பெயினா? எழுந்துடுறான்னு சொன்னதுக்கு என் மேல எரிஞ்சு விழுகிறா.
இவன் பாடிக்கு தான் வேலையே இல்லையா, அப்புறம் எப்படி பெயின் வரும்?
ஆ சரி, அது இருக்கட்டும்.
ஆ, அதை விடு, நான் பார்த்துக்கிறேன்.
கார்ட்ஸ் ரெடி பண்ணிட்டியா? நான் விட்டுருவேன்டா, நான் எதையும் சீரியஸா எடுத்துக்க மாட்டேன். எல்லாரும் என்ன மாதிரி இருக்க மாட்டாங்களே. அங்க பாஸ் என்ன பெண்ட் எடுக்கிறாரு, உனக்கு நான் இடம் கொடுக்குறேனா?
You don't worry, நான் ஆஃபீஸுக்கு வரேன்ல, நான் பாஸ்கிட்ட பேசுகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
நீ உடனே கிளம்பு. யாரோ வந்திருக்காங்க பாரு.
யாரு? ஹாய் நிம்மி, என்னம்மா காலையில வந்துட்ட?
சிட்டிக்கு எப்படி இருக்கு அங்கிள்?
சிட்டிக்கா? அவனுக்கு என்னாச்சு?
சிட்டி சிட்டி,
அப்படி கூப்பிட்டா எந்திரிப்பானா? கொஞ்சம் இரு. சிட்டி சிட்டி, நிம்மி வந்திருக்கா, எந்திரி.
அங்குல், இப்ப எனக்கு யார்கிட்ட பேச விருப்பம் இல்ல. மரியாதையா போக சொல்லுங்க. Come on come on please.
நேத்து ராத்திரி என்ன நடந்ததுன்னா?
ஏம்மா அதான் ராத்திரியே பின்னி எடுத்துட்டீங்களா, அப்புறம் என்ன மறுபடியும் ராத்திரி ராத்திரின்னு? பாஸ்ட் is past, விட்டு தொலைங்களேன்.
ஆ சரிடா, நீ படுத்துக்க. அது இருக்கட்டும், இது யாரு?
என்னோட ஹாஸ்டல் மேட், நேத்து தான் ஜாயின் பண்ணா. பேரு Sasirekha. And mister Sivaji ad ஏஜென்சில வேலை பார்க்கறாரு.
வணக்கம்.
வணக்கம்மா.
அங்குல், இப்போ இந்த டீடைல்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியமா?
ஆஹா.
அதில்ல சிட்டி, தயவு செஞ்சு நான் சொல்றது புரிஞ்சுக்க.
அந்த வாழைப்பழத்தை தான் நானும் சொல்றேன். ராத்திரி நடந்ததுதான் நடந்து போச்சே, அப்புறம் என்ன? இன்னும் ஏதாவது பேலன்ஸ் இருந்தா நம்ம பர்சனலா பேசி தீர்த்துக்கலாம். அதுக்கு எதுக்கு ஊருக்கே டமார் அடிக்கிற?
ஆ.
கை எடுத்து கூப்பிடுற தாயை முதல்ல இங்கிருந்து கிளம்பு.
என்னடா சண்டு, நிம்மி வந்துட்டாளா? ஹாய்.
ஹாய் ரவி. இவ சசிரேகா, நேத்து தான் ஹாஸ்டல்ல ஜாயின் பண்ணா. And this is Ravi.
Hello.
வணக்கம்.
என்ன இவ்வளவு காலையில வந்திருக்கீங்க?
நானும் தான் கேட்டேன். இவங்க சொல்ல வராங்க, இவன் சொல்ல விட மாட்டேங்கிறான்.
நிஜமா இவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
ஹலோ, உங்கள்ட்ட பேச வேணாம்னு சொன்னல.
ப்ராமிஸா சொல்றேன், இவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
ஐயோ ஆத்தா, நீ வாயை திறக்காத.
டேய் நீ மூடு. நீங்க சொல்லுங்க.
ஐயோ அதுக்கு இல்லடா ரவி, எதுக்குடா இதெல்லாம் பேசிக்கிட்டு?
நீங்க சொல்லுங்க.
சொல்லுமா.
நான் நேத்து தான் ஊர்ல இருந்து வந்தேங்க.
எந்த ஊர்ல இருந்து?
அது தூரங்குறிச்சி.
ஓஹோ.
நேத்து என்ன நடந்ததுன்னா, ஹாஸ்டல் ஃபுட் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. பாவம் நிம்மி எனக்கு ஃபுட் அரேஞ்ச் பண்றேன்னு சொன்னா. ஆனா இவர் தான் அதை எடுத்துட்டு வர்றாருன்னு எனக்கு நிஜமாவே தெரியாது. அது தெரியாம நான் இவரை திருடன் நினைச்சு திருடன் திருடன் எல்லாரும் கேக்குற மாதிரி கத்திட்டேங்க. ஹாஸ்டல்ல எல்லாரும் எழுந்திருச்சு வந்துட்டாங்க. ப்ராமிஸா எனக்கு இவர் யாருன்னு தெரியாது. தெரிஞ்சா நான் எங்க கத்த போறேன்? என் டைம் சரியில்லையா அவர் டைம் சரியில்லையான்னு தெரியல.
முடிஞ்சுதா? இன்னும் ஏதாவது பேலன்ஸ் இருக்கா?
அதனாலதான் இந்த உடம்பு வலிய.
இல்ல, இப்படி ஒரு பர்சனாலிட்டிக்கு இந்த ரிஸ்க் தேவையா?
தேவையில்லதான். இருந்தாலும் நான் எதுக்கு அப்படி ஒரு ரிஸ்க் எடுத்தேன்? சிக்கன் பிரியாணி வேணும்னு கேட்டு எனக்கு ஹோம் டெலிவரி ஆர்டர் வந்துச்சுடா.
இல்லங்க, உங்களை நினைச்சு இவர் ரொம்ப வருத்தப்பட்டா.
ரொம்ப வருத்தப்பட்டியாம்மா?
ஏய், அவ எப்படிடா உன்னை தன்னோட பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவா?
அதை தான் ரவி நானும் சொல்றேன். இருந்தாலும் என்ன புரிஞ்சுக்காம ஏதோ பேசிட்டு இருக்காரு.
கும்பல் அடி வாங்கினவனுக்கு தான்மா தெரியும், பொம்பளைங்களா அவளுங்களா. ஐயோ,
I am extremely sorry Chitti, please.
Over acting பண்ணாத, சாரி கேக்குறல்ல.
இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தாங்க. I'm really sorry.
Okay, இத்தனை பேர் சொல்றதுனால இந்த ஒரு தடவை விட்டுறேன். பட் இது மறுபடியும் ரிப்பீட் ஆச்சுன்னா நான் தேற மாட்டேன் சொல்லிட்டேன்.
சரி, இப்ப நாம கொஞ்சம் பர்சனல் விஷயம் பேசலாமா?
அது என்ன பர்சனல் அங்கிள்? ஆ ரவி மச்சா, மாமாவுக்கு ஏதாவது கொஞ்சம் போட்டு கொடு.
சாரிப்பா, நான் ஏதாவது அதிகமா பேசிட்டேனா?
இது எல்லாமே ரவி வரைஞ்சது. He is a painter. நான் சொல்ல மறந்துட்டேன் ரவி, சசிக்கு பெயிண்டிங்னா ரொம்ப பிடிக்கும்.
இது சாதாரண விஷயம் இல்ல. கலக்கிடணும், பிச்சு உதறிடணும். எப்படி செலிப்ரேட் பண்றது? எப்படி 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 எப்படி?
அதெல்லாம் இருக்கட்டும். கஷ்டப்பட்டு ராயல்டி சம்பாதிச்சது அவன், அதுக்கு நீ இவ்வளோ ஃபீல் பண்ற? அடுத்தவங்க எதிர்பார்த்து வாழக்கூடாதுடா. கஷ்டப்பட்டு நாலு காசு சம்பாதி, அப்பதான் நாலு பேர் மதிப்பான்.
யோ அங்குல், உனக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், 2011 டிசம்பர் 31 வரைக்கும் நான் எதுவுமே செய்யக்கூடாது, செய்யவும் மாட்டேன். செஞ்சாலும் ஒர்க் அவுட் ஆகாது. Time bad man.
அப்ப அது வரைக்கும் எதுவும் செய்ய மாட்டேன்.
அதுக்கப்புறமா எதுவும் செய்ய மாட்டேன்.
தெரியுது.
யோ, டைம் நல்லாயிட்டா எல்லாமே என்ன தேடி வரும்.
இந்த ஜென்மத்துல எங்க கதை அவ்வளவுதான்.
ஏன் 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 ஏன்
என்ன ஏன் ஏன் ஏன்? நாங்க ஒரு அடி முன்னாடி வச்சா நீ ரெண்டு அடி பின்னாடி இழுக்கிறியே.
யோ அங்குல், சரி விடு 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 விடு.
உன் மனசை கஷ்டப்படுத்திட்டேனா?
இப்போ நான் பார்ட்டி மூட்ல இருக்கேன். ஃபியூச்சரை பத்தி நம்ம நாளைக்கு பேசிக்கலாம். ஓகே?
எல்லா விஷயத்தையும் பெண்டிங்லேயே வச்சிருவியே.
ஐயோ, எத்தனை பேர் ஃபோன் பண்ண வேண்டியிருக்கு. ஆ, நிம்மி கூட ஃபோன் பண்ணும். ஃபோன் எங்க? ஃபோன் எங்க?
அங்க இருக்கு.
நம்மியோட நம்பர் என்ன?
உன் கேர்ள் ஃப்ரெண்ட் நம்பர் என்கிட்ட கேக்குற?
ஐயோ, எல்லாத்தையும் நானே யோசிக்கணும். நீங்களா மூளை சும்மா வச்சுக்கோங்கடா. 2476 என்னமோ வருமே.
டேய் சண்டி, நேத்து நிம்மி கூட ஒரு பொண்ணு வந்தால?
ஆ, யாரு?
அதான்டா தோரங்குறிச்சில இருந்து வந்தேன்னு சொன்னால, அவளையும் கூப்பிடு.
அந்த பொண்ணா? அந்த பொண்ணு இதுக்கு எதுக்கு? அந்த பொண்ணு எனக்கு பழக்கம் கிடையாது. நோ நோ, ஒத்துக்க மாட்டேன்.
நீ எப்படியும் சொதப்ப தான் போற. நிம்மிக்கு கம்பெனியா இருக்கட்டும்.
ஓகே, நிம்மியோட கம்பெனிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இதையே சொல்லி மடக்குங்களா என்ன?
இன்னைக்கு என்னடா அம்மாவாசை? ஐயா ராஜா, என்னைய தேடுற?
என்ன தேடுறாங்க? என்ன இருக்குதுக்குள்ள? பணம் தான் தேடுறேன். பண்டிகை நாளதுமா ஏன் சின்ன பையனை போட்டு இப்படி அழ வைக்கிறீங்க?
ஏன்டா உனக்கு ஏதாவது பிபி இருக்கா?
என்ன பிபி? யாருக்கு பிபி? இந்த வேலண்டைன்ஸ் டே பத்தி என்ன தெரியும் உனக்கு?
சரி, உனக்கு தெரிஞ்சது சொல்லு.
எங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேங்கிறதுனால ஒரு பொண்ணு ஒரு பையனுக்கும், ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு கிஃப்ட் கொடுத்துப்பாங்க, பொக்கை எல்லாம் கொடுத்துப்பாங்க. எதிர்காலத்துல அவங்களோட காதல் அப்படியே சும்மா இந்த மாதிரி நிறைய இருக்கியா?
அவ்வளவுதானே?
ஆமா, சொல்லி தொலை.
எனக்கு தெரிஞ்சது சொல்லவா? வேலண்டைன்ஸ் டேன்னா காதலுக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ண செயின்ட் பிரான்சிஸ் வேலண்டைன்கிற ரோமன் பிஷப்போட ஞாபகார்த்தமா ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி 14 காதலர் தினமா கொண்டாடுறது.
ஆ, இவ்வளவு தெரிஞ்ச நீ பணம் கொடுக்கறது ஏன் அழுவுற?
நான் தான் சொன்னேனடா பேங்க்ல போட்டேன்னு.
இங்க பாத்தியா? என்னடா திருட்டு முழி முழிக்கிற? இந்த கார்டை நீ எப்போ போட்டாலும் ரம்மியன் சோதான் பாரு, அடிச்சிட்டேன். எல்லாரும் என்னங்க?
நான் நில்லு.
நில்லா?
அந்தம்மா என்ன அவ்வளோ சீரியஸாக படிச்சுட்டு இருக்காங்க? எக்ஸாம்ஸா?
டிகிரி படிக்க சென்னைக்கு போகணும்ல, அதான் இப்பத்துல இருந்தே தயாராகிட்டு இருக்கா.
ஏன் இப்ப இருந்தே படிச்சு படிச்சு IAS ஆக போறாளா? பையன் ரொம்ப டென்ஷனா இருக்கான், போய் கூட்டிட்டு வா.
ம் சரி.
ஆ, நீ களைச்சு போடுறா.
சரி.
ஏய், அங்க எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, வா மாமா கூப்பிடுறாரு.
ம், மாமாவது மச்சானாவது, நான் படிக்கணும்.
என்னடி பெரிய டிகிரி, மாமா MBBS தெரியும்ல?
உன் மாமா MBBSனா நீயே போய் அவர் கூட விளையாடு, நான் படிக்கணும். டியூஷன் இல்லாம படிச்சு எப்படி மார்க் வாங்குறது நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
உன் பிளானை தூக்கி உன் தலையிலேயே வச்சுக்க, சொல்றது கேளு வா.
என்ன நீ, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்காம நீ டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க. போ.
போடி,
இரு இரு, நானும் வரேன். ஏற்கனவே அது ஒரு முசுடு. ஏய் என்னடி நீ படிச்சுட்டு இருந்து டிஸ்டர்ப் பண்ணிட்ட.
அப்புறம் பாத்துக்கலாம் வாடி.
என்னம்மா சசி, நாங்க எல்லாரும் இங்க ஜாலியா உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், நீ மட்டும் அங்கே தனியா என்னம்மா பண்ணிட்டு இருக்க? நீயும் ஆடு. ஏய், அவளுக்கு ஒரு கை போடுறா.
ஐயோ, எனக்கு சீட்டாட தெரியாது மாமா.
அட நான் சொல்லி கொடுக்குறேம்மா, நீ போடுறா.
தோத்து போகிறவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு.
ம், பனிஷ்மெண்டா?
தோத்து போனா தானம்மா.
டி.
ஆ, எல்லாரும் பாயிண்ட கரெக்டா சொல்லுங்க.
எந்த நெல்லு?
ஆடா, உனக்கு வாழ்க்கை பூரா நில்லாடா. நீ?
20.
நீ எத்தனை?
ஏய் எனக்கு எத்தனைடி?
32.
32.
ஆ
ஆ, நீ?
எந்த ஃபுல்லு?
ஆ, நான் ஆறுடா.
மாட்டினா.
ம்
டேய், தோப்புக்கரணம் போடு, எந்திரிடா, எந்திரி.
எந்திரா, அதான் பனிஷ்மெண்ட். எந்திரி.
ம் ம் ம்.
1 2.
ஷோ.
ஐயோ,
இது ராங் ஷோ.
சுமாரா சரியா தான் இருக்கு. எல்லாரும் பாயிண்ட் சொல்லுங்க.
என்னங்க நீ எத்தனை? ஏய், நீ எவ்வளோ?
எத்தனைடி?
110.
ஏய், கரெக்ட்டா சொல்லுடி.
சரியா தான் இருக்கு.
மாட்டிக்கிட்டா.
என்னடா பனிஷ்மென்ட்?
பனிஷ்மென்ட் ஒரு பாட்டு பாடணும். எப்படி பாடு?
பாடுமா.
பாட்டா?
ஆமா
பாடு.
எனக்கு
எங்க ஓடுற? எங்க ஓடுற நீ? அதெல்லாம் முடியாது, பாடியே ஆகணும்.
பாடியே ஆகணும்.
நில்லு நில்லு.
உட்காரு.
வா
உட்காரு.
பாடுமா, பாடு.
ஆரம்பி.
பாடுங்கறல்ல.
பாடுமா.